புதுச்சேரியில் சைபர் கிரைம் காவல் நிலையம் சார்பில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளரின் அறிவுறுத்தலின்படி பொதுமக்களுக்கு இணைய வழி குற்றவாளிகள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலைய காவலர்களை கொண்டு சைபர் குற்றவாளிகள் எத்தகையான குற்ற செயல்களில் ஈடுபடுகிறார்கள், பொதுமக்கள் எப்படி ஏமாறுகிறார்கள் என்று தத்ரூபமாக நடித்து காட்டி பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். மேலும் புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்களின் உத்தரவின்படி புதுச்சேரி காவல்துறை தலைவர் ஷாலினி சிங் ஐபிஎஸ் அவர்களின் ஆணைக்கிணங்க சைபர் கிரைம் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைதன்யா ஐபிஎஸ் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் பாஸ்கர் மேற்பார்வையில் சைபர் கிரைம் காவல் நிலைய ஆய்வாளர் தியாகராஜன் மற்றும் கீர்த்தி தலைமையில் காவலர்கள் சைபர் குற்றங்கள் நடக்கும் வசனங்களை கைகளில் பிடித்தவாறு காந்தி திடல் கடற்கரை சாலையில் பொதுமக்கள் மத்தியில் ஆன்லைன் ரேட்டிங் போன்ற விளம்பரம் மூலமாக நூறு ரூபாய் கொடுத்து முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கும் விதத்தையும், அதே போன்று பணத்திற்கு ஆசைப்பட்டு கையில் உள்ளது கழுத்தில் உள்ளது மற்றும் வீடுகளை விற்று ஆன்லைன் ட்ரேடிங் மூலமாக அனைத்து பணத்தையும் செலுத்திவிட்டு பணத்தை ஆன்லைன் திருடர்கள் ஏமாற்றுவது போல் தத்ரூபமாக நடித்து காண்பித்தனர். மேலும் பொதுமக்களுக்கு ஆன்லைனில் வரும் விளம்பரங்களை நம்பி யாரும் பணம் செலுத்த வேண்டாம், பொருட்களை வாங்க வேண்டாம் என்றும், அப்படி பணம் செலுத்தி ஏமாந்து விட்டால் உடனடியாக சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கவும் அல்லது சைபர் கிரைமின் இலவச எண்ணான ஒன்று ஒன்பது பூஜ்ஜியம் மூன்று என்ற எண்ணிற்கு உடனடியாக தகவல் தெரிவிக்க வேண்டும் என்றும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இதனை கண்ட பொதுமக்கள் மொபைல் போன்களில் வரும் ஆன்லைன் விளம்பரங்களை இனி விசாரிக்காமல் அதில் உள்நுழைய மாட்டார்கள் என்றும் தெரிய வந்துள்ளது. மேலும் புது புது வகையில் பொதுமக்களை ஏமாற்றும் இணையவழி குற்றவாளிகளை கண்டறிந்து காவல்துறை கைது செய்து வரும் நிலையில் குற்ற செயல்களும் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. இதனால் பொதுமக்கள் தங்களது பாதுகாப்பை கருத்தில் கொண்டு காவல்துறை கொடுக்கும் விழிப்புணர்வை நினைவில் வைத்துக் கொண்டு எந்த ஒரு ஆன்லைன் குற்றவாளிகளிடமும் பணங்களை ஏமாற வேண்டாம் என்று காவல்துறை சார்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டது.